அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
புராண கதைகள்ல கூட சிவன் ஒரு முறை மாமிசம் சாப்பிட்டதா சொல்லப்படுது.
சிவன்றொன்னே ஒன்று கிடையாதுமா. அப்புறம் மாமிசங்க வாயெல்லாம் வச்சுக்கணும் சிவங்கதா? சிவம்ன்றது நான் இப்போ இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னு கூட ஒன்று சொன்னேன். சிவம்ன்றது ஒரு உருவம் படைச்சது இல்லை. சிவம்ன்றது யாருக்கும் உரிமையான பொருள் அது, அது உலக பொருள். அது சிவம்னா இயற்கைன்னு அர்த்தம். அதை யாரும் செய்திட முடியாது இல்லையா? அது பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அதுக்கு அதை போய் மாமிசம் சாப்பிட்டது, முடகா சாப்பிட்டது அப்படின்னு மனுஷன் கற்பனைக்கு சொல்கிற விஷயம் இல்லையா? இப்போ ஒரு இப்போ சூரியன் வந்துருக்குது, வெயில் வ வெளிச்சம் வந்துக்குது. ஒரு ரெண்டு கிலோ கறி வாக்கி வெய்ய அதுக்கிட்ட சூரியனை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடுதா பாரு, சாப்பிடுமா? சாப்பிடாது. சூரியனே சாப்பிடாது, இறைவன் எப்படி சாப்பிடுவான்? சிந்திக்க வேணாவா? இறைவன்றது ஒரு புனித பொருளுமா, அது எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதனால்தான் திருமூலர் சொன்னார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன். எங்கடா ஆரம்பம் எங்கடா முடிவுன்னு தெரியாத மூ மூவாயிரம் வருஷமாக உட்காந்துங்கிறேன்டா, இன்னும் கடவுளை பற்றி வந்து பேசிக்கிறேன்றான். அதனால் முழுமையாக இறைவனை யாராலையும் அறியவும் முடியாது. அது சாப்பிட்டுன்னு இருக்குது, நான் போய் தான் விருந்து வச்சேன்னு சொல்லவும் முடியாது. புளிவிக்கணும்னா தெரிஞ்சுன்னுக்கலாம். இப்போ ஒன்றே வேணா ஒரு சின்ன விஷயம், ஒரு பண்டிகை வந்துடுச்சு இல்லையா? சிவராத்திரி வந்துடுச்சு, சுண்டல் கிண்டல் குழக்கட்டெல்லாம் செய்து போட்டீங்க, சிவன் சாப்பிட்டாரா? நீ தானே சாப்பிட்ட. அப்போது எந்த ஒரு பொருளையும் இறைவன் சாப்பிட மாட்டான். சாப்பிட்றதெல்லாம் ஜீவராசிகள் தான் சாப்பிடும். இறைவன் சாப்பிட்ற பொருளே கிடையாது. ஏன்னா உலகமே அதுதான். அதனால் மூடத்தனமாக அப்போ வேலை இல்லாமல் கண்டதை எழுதி வச்சுட்டானுங்க. அதையெல்லாம் இந்த காலத்துக்கு எடுத்துக்கணும்னு தெரியக்கூடாது. இந்த காலத்தில் நம்ம வாழ்க்கை என்ன செய்யணும், எப்படி போகணும், எதை அடையணும், அது மட்டும் செய்துன்னு போங்க. பழங்காலத்துக்கு போனீங்கன்னா மூட நம்பிக்கையில் மூழ்கிடுவீங்க இல்லையா? உலக மறைநூல்கள் ஏராளமாக இருக்குது இல்லையா? பைபிள் இருக்குது, குரான் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, சிவபுராணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது, இவ்வளோ மறைநூல்கள் இருக்குது. ஆனால் எத்தனை மறைநூல்லையும் மனிதனை பற்றி பேசினுக்குது.
இல்லையா? ஆனால் திருக்குறள் மட்டும்தான் எந்த மதமும் இல்லாமல் பேசினுக்கிறது. ஒரே ஒரு நூல் எதிரான்னு சொன்னால் திருக்குறள் மட்டும்தான், மீதெல்லாம் மதத்தை பேசினுக்குது. ஆனால் திருக்குறளை சொல்லாத விஷயத்தை இனி எந்த மகானும் முன்னாடியும் சொல்லலை, பின்னாடியும் சொல்லவும் முடியாது. திருக்குறள் ஔவையினுடைய தம்பி திருவள்ளுவர், அவர் எழுதுனது. திருவள்ளுவர் மகானுக்கு பிறந்தவர், அதனால் அனாதையானார் அவர். அதனால் அறிவு தெளிவாக எழுதி வச்சாங்க அவங்கெல்லாம். நம்ம அம்மா அப்பாவுக்கு பிறந்து போட்டு ஆயிரம் அறிவாளி மாதிரி நடிச்சின்னு இருக்கிறோம். உண்மையில் இல்லை, அவங்க உண்மையில் வாழ்ந்தவங்க. அவங்களுடைய வார்த்தைகளை பின்தொடர்ந்து போனாவே நம்ம ஒழுக்கமாக வாழ்வோம்.
நான் இங்கே ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயாவோட வீடியோவை பார்த்தேன். அப்போ ரொம்ப மனக்கவலையில் இருந்தேன். இருக்கணுமா வேணாமா அப்படின்ற நிலைமைக்கெல்லாம் நான் போயிட்டேன். அப்புறம் வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் தெளிவாச்சு என் மனசு. அதுக்கப்புறம் இங்கே உபதேசம் வாங்கலான்னு வந்தேன். வர்றதுக்கு முன்னாடியே இந்த நான்வெஜ் அந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். அதெல்லாம் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்து உபதேசம் வாங்கிட்டேன், நல்லபடியாக பண்ணேன். இப்போது என் நிலவரம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் இருக்கவே வேணாம்னு நினச்ச நினப்பு இனி என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் அந்த நினப்பே வராத மாதிரி பண்ணிட்டாங்க ஐயா. என்னை எனக்கு இப்போ எப்படி இருக்குன்னா என் கண்ணீர் எல்லாத்தையும் வைராக்கியமாக மாற்றிட்டார் ஐயா. என் கவலையை எல்லாமே அமைதியாக மாற்றிட்டார். இந்த பாடம் அப்படி மாத்திருச்சு, ஐயாவோட நினப்பு என்னை அப்படி மாத்திருச்சு. குழப்பமா இருந்த மனசெல்லாம் தெளிவாக இருக்குது இப்போ எனக்கு. வேதனையாக இருந்த மனசு இப்போ ஆனந்தமாக இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அப்புறம் நேரத்தை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணால் நல்ல செயலை செஞ்சால் போதும். அந்த பாடம் அது நமக்கு சொல்லும். பாடம் பண்ண பண்ண நம்ம சுத்தமாக நல்லபடியான அந்த நியாயமான எண்ணத்திலேயே இருப்போம். நம்ம ஒரு துளி கூட ஒரு கடுகளவு கூட தப்பு பண்ணணும்னு தோணவே தோணாது. இந்த பாடம் பண்ணாதான் தோணும். அதுவுமே ஏனோ தானோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில பண்ணலாம் பாடம் அப்படி வைக்கக்கூடாது. முதல்ல பாடம் பண்ணணும். அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே மீதி எல்லா வேலையும் நூறு பர்சன்ட் நல்லபடியாக பண்ணிடுவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாடம் பண்ணலாம் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் கூட பண்ண மாட்டோம். வேலையை நியாயமா பண்ண மாட்டோம், கண்டிப்பா பண்ண மாட்டோம்.
ஒரு சிறப்பான கைத்தட்டு கொடுங்க இந்த அம்மாக்கு. எவ்வளவு சிறப்பா சொல்றாங்க பாருங்க. சூப்பர்.
அதனால நம்ம எல்லாருக்கும் செய்யற கடமையை கரெக்டா செஞ்சுடுவோம்.
இதுதான்.
ஆனா நம்மளுக்கு அப்படின்னும் போது அப்புறம் அப்படின்னு வந்துடும். இப்ப நம்மளுக்குன்னு செய்யற ஒன்னே ஒண்ணு இந்த பாடம், நம்ம ஐயாவோட நினப்பு, அது ரெண்டு மட்டும்தான். இதை பண்ணிட்டோம்னாலே நம்ம கடமையை கரெக்டா பண்ணிடுவோம், நம்மளே நம்ம நல்லா பார்த்துக்குவோம். அதனால ஐயாவை போய் சேரணும்னா இந்த பாடம் தான் முதல் பிள்ளையார் சொல்லி அதை நல்லபடியாக பண்ணணும். நூறு பர்சன்ட் மனசு அதில் வச்சு பண்ணிங்கன்னா நம்ம எப்பயுமே ஐயாவை போய் சீக்கிரம் சேரதுக்கான வழி பிறக்கும்.
அப்புறம் இந்த பாடம் பண்ண பண்ண அனுபவம் வருது இல்லைங்களா? அந்த அனுபவம் என்னன்னா, நம்ம நேர்மையான எண்ணம் மட்டும்தான் வைக்குது. அந்த எதிர்மறையான எண்ணம் ஒரு துளி கூட நம்ம கிட்ட இருக்க மாட்டேங்குது. நேர்மையா இருந்துட்டோம்னாலே நேர்மையான எண்ணம் வந்துச்சுன்னா செயலாயிடும். அந்த செயல் முடிவா இருக்கும். அந்த முடிவு ஐயா கிட்ட எடுத்துன்னு போய் சேர்த்துரும். அதுதான் என்னோட நம்பிக்கை. இது முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் முக்கியமா, எல்லாரும் பாடம் வாங்கினவங்க நல்லபடியா பாடத்தை முதல்ல பண்ணுங்க, மீதி எல்லாமே சிறப்பா நடக்கும். அதாவது வீட்டை விட்டு வந்துருவோம் அது இது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. இதை நம்ம பண்ணோம்னா இதுக்கு முன்னெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செய்யற கடமையவே அப்புறம் செய்யலாம், அவங்க இப்படி இருக்காங்க இப்பயே செய்யணுமா அப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒரு கோவத்துல இருந்து செய்யறத தள்ளி போடுவோம். இப்ப அப்படி கோவம்லாம் இல்லை நமக்கு. இப்ப நம்ம வந்துட்டோம், இப்ப பாடம் வாங்கிட்டோம், நம்ம கடமையை ஒரு கண்ணா வச்சுக்கணும், நம்ம பாடத்தை ஒரு கண்ணா வச்சுக்கணும். நான் நல்லபடியா பண்ணியிருந்தோம்னா நம்ம நம்ம குடும்பத்துக்கு செய். இப்போ ஒரு சிலர் நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்துருவோமா இந்த பாடம் வந்தா, அப்படி கிடையவே கிடையாது, ஒரு துளி கூட கிடையாது அந்த மாதிரி.
ஆ அடுத்து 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 சுருக்கமா டக்குன்னு முடியுமா?
ஏற்கனவே அதனால நீங்க பாடம் நல்லா பண்ணுங்கப்பா, அதுதான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு இங்க வந்தேன் நான்.
டைம் எல்லாம் பசியில் இருக்காங்க.
அதே மாதிரி நான் வே இருக்கவே கூடாதுன்ற நினைப்பை மாத்தி கடைசி வரைக்கும் வைராகியமா நல்லபடியா வாழ்றதுக்கு எனக்கு வழி காமிச்சார் ஐயா. மனசுல இருக்கிற கோடான கோடி நோய்க்கு ஒரே மருந்து என்னன்னா ஐயாவோட நினைப்பும் இந்த பாடமும் மட்டும்தான். அவ்வளவுதான் ஐயா, இதுக்கு மேல எனக்கு ஆமா.
அவ்வளோதானம்மா?
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாரும் நல்லபடியா பாடம் பண்ணுங்க. இது இது சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எல்லாரும் பண்ணுங்க, ஐயாவை சார்ந்து வாங்க. ஐயாவோட காலடியில எல்லாரும் அந்த நினைப்போட இருப்போம். ஐயாவோட நினப்புல மெழுகா உருகணும். நாம நம்ம வெறும் கல்லா இருக்கிறோம். இந்த பாடம் நம்மள உளி மாதிரி செதுக்கி தேவையில்லாதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்மள ஒரு சிலையா ஆக்கிடும். இந்த பாடத்தோட அனுபவம் அந்த சிலைக்கு உயிர் கொடுத்துரும். அப்படிதான் எனக்கு இருக்கு, அப்படிதான் நான் இருக்கேன். அதனால என் அனுபவத்தை சொல்ல இங்க வந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா. இதுக்கே இப்போ இந்த அம்மா சொன்னதுக்கே திருப்புகழ்ல ஒரு பாடல் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர். ரொம்ப சிறப்பான பாடல். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத. எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். எப்படி திட்டினாரு? நல்லா இருக்கா? நல்லா திட்டிருக்காரா? சிறப்பா திட்டினார் பாருங்க. சட கசட மூட மட்டி பவ வினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். இப்போ என்ன சொல்றாருன்னா, அந்த சரண கமலால இறைவனோட அந்த பாத சரணங்கள்ல தலையை வச்சு வணங்க கூட உனக்கு தெரியலையாடா, நீ எல்லாம் எதுக்குடா பிறந்த? சட கசட மூட மட்டி பவ வினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். அதாவது துன்பப்பட வேண்டிய வேலை உனக்கு வந்தாச்சு, நீ துன்பம் தாண்டா உனக்கு என்றார். கும்பிடலையா துன்பப்படு.
பாடம் பண்ணலையா துன்பப்படு. பாடம் வாங்கிட்டு பாடம் பண்ணலன்னா துன்பம் தான் வரும். மிரட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. பாடம் பண்ணிட்டா பாடம் வாங்கணும். ஏன்னா குரு வந்து பாடம் கொடுக்குறாருன்னா குருவை மனசுல நினைச்சு நீ உட்காந்து பாடம் பண்ணா பாடம் கண்டிப்பா சித்தி ஆகும், ஆகணும். ஆகாம வராது, ஆகாம இருக்காது. அப்ப நீங்க சரியா பண்ணலைன்னா அதுக்கான விளைவு உங்களுக்கும் உண்டு, உங்களுக்கு பாடம் கொடுத்தா குருவுக்கும் உண்டு. இவருக்கும் உததான், உனக்கும் உததான். ஏன்னா அதோட விளைவு அதை தான் செய்யும். அது மாதிரி அதை தான் அவர் சொல்றாரு, சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேலை செப்பு. இப்போ சொல்லுன்றாரு முருகர் கிட்ட கேட்கிறார், எனக்கு நான் வந்து கருணை ஏன் எனக்கு புரியலன்னா அது சொல்றாரு, கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேலை செப்பு கையிலை மலை நாதர் பெற்ற குமரோனே. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு. என்னென்ன கேட்கிறார் பாருங்க, எல்லாத்தையும் கேட்டுருவாரு. இதுல எல்லாத்தையும் கேட்டுருவார். ஏன்னா சரண கமலாலயத்துல நீ கும்பிடலன்னா உனக்கு எதுவும் கிடையாது. கும்பிட்டவனுக்கே என்னென்ன கொடுப்பாரு முருகன்றத அவர் அங்க சொல்றாரு. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சதிக்க சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. என்னன்னா கேட்டார் பாத்துங்க, பரகதியே எல்லாமே நீள் சவிக்கிய சகல செல்வம், நீள் சவிக்கியம், பரகதி, சிவஞானம், சிவமுத்தி எல்லாத்தையும் கொடுத்துருன்ட்டார். அப்ப இதுக்கு மேல கேட்கறதுக்கே ஒண்ணுமே இல்லையோ, மொத்தமே கேட்டாரு ஒரே வார்த்தையில. எப்படி கேட்டாரு பாருங்க. அந்த பாடல் வந்து அவ்வளோ பெரிய விஷயம். திருப்புகழ்லாம் ரொம்ப டீப்பா போனா தெரியும் எப்படி கேட்டிருக்காங்க. உரிமையோட கருணை புரியாதிருப்பது என்ன குறை, நான் என்ன தப்பு பண்ண, ஏன் எனக்கு எதுவும் செய்யல, ஒரு உரிமையோட அந்த உரிமையை எடுத்துக்கிட்டு அவர் கேட்கிறார் பாருங்க. கருணை புரியாதது என்ன குறை இவ்வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே தருணம் இதையா. இப்பதான் அந்த டைம், உன்னை வேண்டிட்டேன், இவ்வளவு நாள் வேண்டல கும்மல்ல விட்டுடு, அதே நினைச்சிட்டு இப்ப நான் வேண்டிட்டேன், ஏன் எனக்கு ஒன்றும் கொடுக்கல. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்கம் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. எல்லாத்தையும் கொடுத்துடு, எல்லாம் மயில் மேல ஏறி வந்து என்னை காப்பாத்துற உரிமையோட ஒரு ஒரு விஷயத்தையும்.
இப்போ இந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா, செய்யலைன்னா என்ன, செய்தா என்ன? பாடம் செய்தா சௌக்கியம், நீள் சௌக்கியம் கணமதுரு நீள் சௌக்கியம் சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு எல்லாம் வாங்கிக்கலாம். செய்யலையா ஒன்றும் பண்ண முடியாது. அதை தான் இப்போ சொன்னது, எல்லாம் செய்யுங்க, பாடத்தை சிறப்பாக செய்யுங்கன்னா இதுதான் அவர் சொன்னது தான். அதுதான் இந்த மாதிரி இப்போ வந்து சொன்னாங்க. அதனால பாடத்தை சிறப்பாக செய்யுங்க.